டிஷும் டிஷும் டிஷும்.
உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே.
ஏய், என்னத்தானே கிண்டல் பண்ற?
ஏப்பா பாட்டு கூட பாடக்கூடாதா? சரி, வேற பாட்டு பாடுறேன். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே.
உன்னை திருத்த முடியாது.
டிஷும்.
தம்பி கொஞ்சம் தள்ளி இருப்பா.
தம்பியா? யார பார்த்து தம்பின்னு சொல்ற?
தம்பி, உங்களைத்தான் தம்பின்னு சொன்னேன். நாங்க இயற்கையாவே இருக்கோம், ஆனா நீங்க செயற்கையா உருவாக்கப்பட்டவர்கள். உங்களை விட நாங்க பெரிய ஆளு, அதனால உன்னை தம்பின்னு கூப்பிட்டேன்.
இதென்ன புதுசா இருக்கு? நீ எரிமலை குழம்பு கேள்விப்பட்டது இல்லையா? அதை விடு. இந்த பிரபஞ்சம் உருவாக நாங்க தான் காரணம். எல்லாம் வெப்பத்தால வெடிச்சு வெடிச்சு இந்த பிரபஞ்சமே உருவாச்சு.
சரி அண்ணே, கொஞ்சம் தள்ளி இருங்க. இல்ல இல்ல, என்ன எப்படி சொல்றேன், தாத்தா கொஞ்சம் தள்ளி இருங்க.
இந்த குசும்புக்கு மட்டும் குறைச்சல் இல்ல.
டிஷும் டிஷும் டிஷும்.
ஏன் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க?
வெளிப்படையாவே சொல்றேன், உன் மேல பொறாம. என்ன எடுத்துக்கோ, சின்னதா காத்தடிச்சா நான் பட்டுன்னு ஒரு நொடியில செத்துடுவேன். ஆனா நீ என்ன பிரச்சனைனாலும் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு மெதுவா தான் சாவ.
நாம வாழ்றத பத்தி நினைப்போம், ஏன் சாவை பத்தி பேசுற? சரி, சாவை பத்தியே பேசுறேன். உண்மையிலே உன் மேலதான் எனக்கு பொறாம.
என்ன சொல்ற?
ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். அவனுக்கு மரணத்தை ஏற்றுக்கொள்ள ரெண்டு விதமான வாய்ப்புகள் தராங்க. ஒண்ணு, நெத்தி பொட்டில துப்பாக்கியால சுடுவார்கள், நொடியில் மரணம். ரெண்டு, யாருமில்லா பாலைவனத்தில் உணவோ தண்ணீரோ இல்லாமல் பல நாட்கள் பட்டினி கிடக்க உயிருடன் இருக்கும்போதே பறவைகள் கொத்தி, விலங்குகள் கடித்து, துடிதுடிக்கும்படி கம்பத்தில் கைகால்களை கட்டி தொங்க விடுவார்கள். இறக்க எத்தனை நாட்கள் ஆகும் என்று கணிக்க முடியாதபடி நரக வேதனை மரணம். மனிதன் எதை தேர்ந்தெடுப்பான்? கண்டிப்பாக முதல் வாய்ப்பைத்தான் தேர்ந்தெடுப்பான். இப்போது புரிகிறதா என் நிலைமை?
மனிதர்கள் தான் நம்மை வைத்து உவமை கூறுவார்கள். நீ மனிதர்களை வைத்து உவமை கூறுகிறாய். நீ இவ்வளவு வளவளன்னு பேசும்போது உன் மேல என் கோபம் இன்னும் அதிகமாகிறது. சரி, என்னை இன்பத் தொல்லை என்று ஏற்றுக்கொள்.
அதை விடு. நீங்கள் பல்கி பெருகி பரவக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். நாங்கள் அப்படி அல்ல.
அட ஆமா, இருந்தாலும் எனக்கு பொழுது போகணும்ல, அதனால என் தொந்தரவு பொறுத்துக்கோ.
அட சைக்கோ, தன்வினை தன்னை சுடும் என்று கூடிய விரைவில் உணர்வாய்.
<laughs> எனக்கு பொருத்தமில்லாத பழமொழி. வேற ஏதாவது பழமொழி சொல். நெருப்புக்கே சூடா?
டிஷும் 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 டிஷும்.
ஐயையோ ஐயையோ, காப்பாத்துங்க, நான் சாக போறேன்.